இன்றைக்கி இந்த இறா பிடிக்கிறது தான் கடலுக்கு போனோம். ஆனால் அங்கே நடந்த சம்பவமே வேறு. அவ்வளோ ஈஸியாக இந்த சமுத்திரம் நமக்கு எதையுமே தந்துடாது. அதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும். நீங்கள் எதுக்கு அந்த போட்டு பக்கத்தில் என்ன பண்ணுறீங்கன்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் விஷயமே வேறு. இந்த இறால் பொறுத்த வரைக்கும் கூட்டமாக ஒரே இடத்துல தான் இருக்கும். அதனால எல்லோருமே பக்கம் பக்கமாக கிட்ட கிட்ட அந்த இறா பிடிக்க வலைய விடும். அப்படி வலைய விடும்போது அவங்க வலையும் மாட்டிக்க, நம்ம வலையும் மாட்டிக்க. நம்ம வலை வெள்ளை வலை, அவங்க வலை சிவப்பு வலை, எப்படி ஒன்றா மாட்டிக்கிச்சு பாருங்கள். இதெல்லாம் ஒன்று ஒன்றா தனித்தனியாக எடுக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதனால தான் பக்கம் பக்கமாக போட்டு வந்துடும். போட்டு இடிக்க பார்க்கும். இந்த பாருங்கள் எப்படி எங்கள் அப்பா ஓடி போய் அந்த போட்டு தள்ளி பிடிக்கிறாரு. கொஞ்சம் விட்டால் அது இன்ஜின்லேயே வந்து மோதி இருக்கும். அந்த போட்டு இன்ஜினில் மோதினா இன்ஜினுக்கும் சேதாரம். சரி, அங்கே தான் பார்த்தோன்னா இன்னொரு போட்டும் இதேமாரி வலை மாட்டிக்கிச்சு. அவங்கக்கிட்டேயும் வந்து இது போராடி போட்டுலாம் இடிக்காமல் இன்ஜின் இடிக்காமல் தள்ளி பிடிச்சி வலையெல்லாம் தனித்தனியாக எடுத்துட்டு வீட்டுக்கு வரதுக்குள்ளே ரொம்ப பெரிய விஷயமாயிடுச்சு. அதனால் என்ன சொல்ல வரேன்னா, கடல் அவ்வளோ சீக்கிரம் எதையுமே நம்ம கொடுத்துறாது. அதுக்கு நம்ம போராடணும், எல்லாமே பண்ணணும்.